முருக கடவுளின் நான்காம் படை வீடான சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி கோயில் ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலம் வேல் வழிபாடு திருவீதி உலா நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சுவாமிமலை கோயிலில் 23 ஆண்டுகளாக மாதந்தோறும் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்று வருகிறது. இம்மாதம் திருவையாறு ஓய்வு பெற்ற தொழில் வணிகவரித்துறை இணை இயக்குனர் அசோகன் தலைமையில் வல்லப கணபதி சன்னதியில் சிறப்பு கூட்டு வழிபாடுகள் நடத்தி அதன் பின் முருகனின் கோவிலை சுற்றி பக்தியுடன் கிரிவலம் சென்றனர். தொடர்ந்து கிரிவலம் சென்று வந்த பக்தர்கள் மூலவர் சுவாமிநாதரை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மன்னார்குடி வாசுதேவன் பங்கேற்றார். தொடர்ந்து வேல் வழிபாட்டு நிகழ்ச்சியில் நாகக்குடி மாரிமுத்து, இளமதி மற்றும் நிறுவனர் கேசவராஜன், நிர்வாக அறங்காவலர் சிவசங்கரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு உண்டான ஏற்பாடுகளை ஆன்மீக அன்பர்கள், கிரிவல கமிட்டியினர், சுவாமிமலை கோயில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
இந்த கிரிவலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் நிறைய இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. 23 ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்க உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்னும் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகபெருமானை வணங்குகிறேன்.
புதல்வன் கரிமுக கணபதியின் இளவலவன் வள்ளி தெய்வானையின் மணாளன் தந்தைக்கு ஓமெனும் குடிலை மந்திர பொருளுரைத்த சிவகுருவானவன் முத்தமிழானவன் மூவுலகும் போற்றும் ஒரு ஆகம பொருளவன் ஆறுமுகச் சிவனவன் ஆட்கொண்டவன் முத்தமிழானவன் அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நான்மறையின் வடிவானவன் திருவேரகத்தின் திருமகன் திருக்கையில் ஞானமே வடிவாய வேலேந்தியவன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருவேரகத்து இறைவனுக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, தகப்பன் சாமிக்கு. இந்த ரசத்தே பருகின் பல காலும் எந்த உயிர் காதரவு அருள்வாயே. தந்தி தனக்காக வன தலைவோனேன் தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோதேன் அன்பர் தமக்கான நிலை பொருளோனேன் ஐந்து கரத்தானை முக பெருமாளே.